Vazhapadi அருகே கல்வராயன்மலை கருமந்துறையைச் சேர்ந்த பழங்குடியின மாணவி சென்னை IITயில் படிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளார். இந்த மாணவிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றது. சேலம் மாவட்டம் கல்வராயன்மலை கருமந்துறை கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆண்டி. இவரது மனைவி கவிதா. தையல் தொழிலாளியான இவர் கடந்த ஆண்டு உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். இந்த தம்பதிக்கு ஜெகதீஸ்வரி, ராஜேஸ்வரி, பரமேஸ்வரி என மூன்று மகள்களும் ஸ்ரீகணேஷ் என்ற ஒரு மகனும் உள்ளார். இளநிலை வேதியியல் பட்டம் பெற்ற ஜெகதீஸ்வரி சென்னையில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். கணித பட்டதாரியான ஸ்ரீ கணேஷ் தந்தையின் மறைவிற்கு பிறகு தந்தையின் தொழிலை தொடர்ந்து வருகிறார். பரமேஸ்வரி கருமந்துறை அரசு உண்டு உறைவிடப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு சேர்ந்துள்ளார். 8ஆம் வகுப்பு வரை கருமந்துறையில் ஒரு தனியார் பள்ளியில் படித்த ராஜேஸ்வரி 9ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை கருமந்துறையில் இயங்கும் அரசு பழங்குடியினர் நலத்துறை உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் படித்தார். 10ஆம் வகுப்பில் 500க்கு 438 மதிப்பெண்களும், 12ஆம் வகுப்பில் 600க்கு 521 மதிப்பெண்களும் பெற்றார். இவருக்கு பெருந்துறையில் உள்ள அரசு பயிற்சி மையத்தில் JEE நுழைவுத் தேர்வு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதில் தேசிய அளவில் 417வது இடம் பிடித்தார். இவருக்கு சென்னை IITயில் படிப்பதற்கு வாய்ப்பு பெற்றுள்ளார். கல்வராயன் மலைப்பகுதியில் இருந்து பழங்குடி இனத்தைச் சேர்ந்த மாணவி சென்னை IITயில் படிப்பதற்கு முதன் முறையாக இடம் பிடித்ததற்காக பள்ளி ஆசிரியர்கள், கல்வியாளர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள் பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
வணக்கங்க சார். நான் சேலம் மாவட்டம் கருமந்துறையிலிருந்து. என் பேர் ஸ்ரீ கணேஷ். என் தங்கச்சி ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரி 6th to 12th வரைக்கும் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் கருமந்துறையிலேருந்து படித்தாங்க. படிக்கும்போதே நல்லா தான் படிப்பாங்க. இப்போ வந்து 12th முடிச்சதுக்கப்புறம் JEE advance எழுதி கிளியர் பண்ணி IITயில் செலக்ட் ஆகியிருக்காங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என் கிராமத்துக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. என் கிராமத்தில் வந்து ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாமல் தான் இருக்குது. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுத்தா இன்னும் இங்கிருந்து நிறைய ஸ்டூடெண்ட் இந்த மாதிரி க்ரோ ஆகும்னு நான் நம்புகிறேன். இது வந்து தமிழக அரசு கொஞ்சம் பார்த்தா நல்லா இருக்கும். பட்டு இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய காரணம் வந்து ஸ்கூலும் நாங்கள் எங்கள் பேரண்ட்ஸ் மட்டும்தான். பாப்பா வந்து நல்ல சப்போர்ட் பண்ணாங்க டீச்சர்ஸ். அதனால தான் பாப்பா இந்த லெவலுக்கு வந்திருக்கா. அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எக்ஸாமுக்கு வந்து கோச்சிங் கொடுத்தாங்க ஒரு 40 டேஸ். அதனால படித்து, அதுலேருந்து தான் படித்து பாப்பா வந்து இந்த IIT எக்ஸாமுக்கு வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிட்டு IIT வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. இப்போ வந்து IITயில் வந்து பாப்பா வந்து ஏரோஸ்பேஸ் எடுக்க சொல்லியிருக்கோம். அது வந்து எடுத்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி இந்த கிராமத்தில் இருக்கிற பசங்க வந்து நிறைய பேர் இந்த மாதிரி படித்து நல்ல நிலைமைக்கு வரணும்னு நான் வேண்டிக்கிறேன்.